அபூபக்கர் ஸித்தீக் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த சபையிலிருந்து எழுந்தார்கள். சதக்த யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நீங்கள் உண்மையை சொன்னீர்கள். உங்களுக்கு எப்படி மூன்று விஷயங்கள் பிடிக்குமோ அதே போன்று எனக்கும் இந்த உலகில் மூன்று செயல்கள், மூன்று விஷயங்கள் ரொம்ப பிடித்தமானதாக இருக்கிறது. நான் அதை சொல்லட்டுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுக்கின்றார்கள், சொல்லுங்கள். அபூபக்கர் ஸித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், எனக்கு பிடிச்ச விஷயத்திலே முதல் விஷயம் என்ன தெரியுமா யா ரசூலல்லாஹ்? முழு பௌர்ண பௌர்ணமியை விடவும், அழகான ரோஜா இதழ்களை விடவும், உலகத்தில் நான் இதுவரை கண்டிடாத ஒரு அழகில், ஒரு பிரம்மாண்டத்தில் மினிரக்கூடிய உங்களுடைய முகத்தை பார்த்து கொண்டே இருப்பது எனக்கு ரொம்ப பிடிக்கும் நாயகமே. உங்கள் முகத்தை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும், நொடி பொழுதும் சதாவும் உங்களுடைய முக தரிசனத்தை நான் பார்த்து கொண்டே இருப்பது எனக்கு ரொம்ப பிடித்தமானதாக இருக்கிறது. இரண்டாவது சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு இன்னல்கள் பட்டு நான் சேர்த்து வைத்திருந்த என்னுடைய செல்வங்கள் அனைத்தையும் தங்களுக்காக செலவு செய்வது எனக்கு ரொம்ப பிடிக்கும். வேற எதுக்காவது செலவு செய்கிறத விட நீங்கள் எதையாவது ஒன்று சொல்லி இதை செய்யுங்க, இந்த அடிமையை உரிமையிடுங்க, அதை வாங்கி கொடுங்க, இதை வாங்கி கொடுங்க நீங்கள் சொன்னீங்கன்னா அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் நாயகமே. என்னுடைய பொருளாதாரத்தை உங்களுக்காக நான் செலவு செய்வது ரொம்ப எனக்கு பிடித்தமான செயலாக இருக்கிறது. மூன்றாவது, என்னுடைய மகளை உங்களுக்கு திருமணம் செய்து கொடுப்பது எனக்கு ரொம்ப பிடித்தமானதாக இருக்கிறது என்பதாக அபூபக்கர் ஸித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்.